கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். ஆதாரமே ஈசன் பாதாரமே, நீ தேடினால் மனம் தானாருமே. தேரும் வழி காட்டுவதே இறைவன் நாமமே. தேரும் வழி காட்டுவதே இறைவன் நாமமே. கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். வெள்ளிமலை மன்னனாம் வேதங்களின் தலைவனாம். வெள்ளிமலை மன்னனாம் வேதங்களின் தலைவனாம். ஆடும் சிவம் அதன் பாதம் பதம், நீ தேடினால் அது மேன்மை தரும். தும்பை மலர் நெஞ்சமதில் வந்து சேர்ந்திடும். தும்பை மலர் நெஞ்சமதில் வந்து சேர்ந்திடும். கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். ஆலகாலம் உண்டவன் நீலகண்ட ஆண்டவன். ஆலகாலம் உண்டவன் நீலகண்ட ஆண்டவன். ஊர் வாழவே சிவம் தான் வாழுதே, நீ ஓதிடு அதன் தேவாரமே. சொல்லும் முன்னே வந்து சேரும் விஸ்வநாதமே. சொல்லும் முன்பே வந்து சேரும் விஸ்வநாதமே. கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். கண்கள் மூன்று கொண்டவன் காடு தேடும் நாயகன். கண்கள் மூன்று கொண்டவன் காடு தேடும் நாயகன். சூலந்தனை தினம் நீ தேடினால் சூழும் வினை அது தான் ஓடுமே. தாண்டவனே தஞ்சமெனில் அமைதியாகுமே. தாண்டவனே தஞ்சமெனில் அமைதியாகுமே. கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம்.
சாம்பல் வண்ண அங்கமாம் சாதுவான லிங்கமாம். சாம்பல் வண்ண அங்கமாம் சாதுவான லிங்கமாம். பாம்பாடுதே அதில் பாம்பாடுதே, பாழும் மனம் உடன் சேர்ந்தாடுதே. கொன்றை முடி செல்லும் வழி மேலும் தேடுதே, கொன்றை முடி செல்லும் வழி மேலும் தேடுதே. கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். நந்தி என்னும் வாகனம் நாடும் வேதநாயகம். நந்தி என்னும் வாகனம் நாடும் வேதநாயகம். ஊர்கோலமாய் தினம் போகின்றதே, நாம் தேடினால் வீடு சேர்கின்றதே. நீரு பூசும் கையில் ஏறி அமர்ந்து கொள்ளுதே, நீரு பூசும் கையில் ஏறி அமர்ந்து கொள்ளுதே. கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். உடுக்கை கையில் ஆடுமாம் உத்திராட்சம் பாடுமாம். உடுக்கை கையில் ஆடுமாம் உத்திராட்சம் பாடுமாம். நாதம் தரும் சிவநாதம் தரும், நாம் வேண்டினால் உடன் பாதம் தரும். கேளாமலே இல்லம் வந்து உரிமை பேசிடும், கேளாமலே இல்லம் வந்து உரிமை பேசிடும். கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். பரமசிவம் என்பதே பஞ்சபூதமானதே. பரமசிவம் என்பதே பஞ்சபூதமானதே. காற்று மழை வெளி தீ பூமியாய் நீளும் சிவம் அதை பேரின்பமாய். எண்ணி நட கோயில் பல வேக வேகமாய், எண்ணி நட கோயில் பல வேக வேகமாய். கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம்.
அண்ணாமலை தீபமாம் அதற்குள் சிவரூபமாம். அண்ணாமலை தீபமாம் அதற்குள் சிவரூபமாம். தீயாகவே சிவம் தானாடுதே, தீமைகளோ அதில் தான் வேகுதே. பக்தரெல்லாம் சித்தராக மாற்றி தருகுதே, பக்தரெல்லாம் சித்தராக மாற்றி தருகுதே. கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். அகிலாண்ட ஈஸ்வரம் ஆடுமிடம் கொள்ளிடம். அகிலாண்ட ஈஸ்வரம் ஆடுமிடம் கொள்ளிடம். நீராகவே தண்ணீராகவே வாழும் சிவம் அதை தேடும் மனம் ஆன்மதாகம் தீருமென்று தேடி போகுமே. ஆன்மதாகம் தீருமென்று தேடி போகுமே. கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். மண் சுமந்த அப்பனாம் மதுரை கண்ட சொக்கனாம். மண் சுமந்த அப்பனாம் மதுரை கண்ட சொக்கனாம். வெள்ளியம்பலம் தனில் ஆடும் சுந்தரம் ஆணையிட்டதும் வந்து அள்ளி தந்திடும். மீனாட்சியின் செந்தூரம் போல் வளமை சேர்த்திடும். மீனாட்சியின் செந்தூரம் போல் வளமை சேர்த்திடும். கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம். ஆதாரமே ஈசன் பாதாரமே, நீ தேடினால் மனம் தானாருமே. தேரும் வழி காட்டுவதே இறைவன் நாமமே.